மீண்டும் தொடங்கிய மின்வெட்டு. கோடை காலத்தில் தடையின்றி மின்சாரம் வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் கோடை வெப்பம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. 5க்கும் மேற்பட்ட இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அதிகமான வெப்பம் பதிவாகி வருகிறது. கோடை வெப்பத்தை தாங்க முடியாமல் மக்கள் தவித்து வரும் நிலையில் பல இடங்களில் மின்வெட்டு செய்யப்படுகிறது. பகல் நேரங்களில் அரை மணி நேரம் வரை மின்வெட்டு தொடர்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு வரும் நிலையில் இந்த மின்வெட்டால் பொதுமக்கள் மட்டுமின்றி மாணவ மாணவியரும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் இப்போது மாலை நேரத்தில் சுமார் 3000 மெகாவாட் மின் பற்றாக்குறை நிலவுவதாகவும், ஏப்ரல் மாதத்தில் இது 4297 மெகாவாட்டாக அதிகரிக்கும் என்றும் மத்திய மின்சார ஆணையம் தெரிவித்துள்ளது. நிலைமையை சமாளிக்க கூடுதல் மின்சாரம் வழங்க தமிழக அரசு ஒப்பந்த புள்ளிகளை கோரியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
மின்சாரம் வாங்க.
ஆனாலும் மின்வெட்டு ஏற்படுவது ஏன்? மின்வெட்டு ஏற்படுவது ஏன் என தெரியவில்லை. இனிவரும் காலங்களில் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று கூறப்படும் நிலையில் மின்தடை ஏற்படாமல் தடுக்க தேவையான நடவடிக்கை.
ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை அரசு செயல்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டு உழவர்களுக்கு இலவச மின்சாரம் எளிதாக கிடைத்துவிடவில்லை. அடுத்தடுத்து பலகட்ட போராட்டங்களை நடத்தி அவற்றில் நாம பண்ணது தூக்கு கயிறு போராட்டம்.
தூக்கு கயிறு, தூக்கு கயிறு போராட்டம். ஐயா.
அவற்றில் 60க்கும் கூடுதலான விவசாயிகளை பலி கொடுத்துதான் இலவச மின்சாரம் என்ற உரிமை பெறப்பட்டிருக்கிறது. அதை மத்திய அரசுடன் இணைந்து பறிக்கும் சதியில் தமிழ்நாடு அரசு ஈடுபடக்கூடாது. மும்மொழி கொள்கை திணிப்பு விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கும் தமிழ்நாடு அரசு தமிழக உழவர்கள் நலம் சார்ந்த இந்த விவகாரத்தில் மத்திய அரசின் மிரட்டல்களுக்கு அஞ்சுவது ஏன்? வேளாண்மைக்கான இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படுவதற்கு வழிவகுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று மத்திய அரசிடம் தமிழக அரசு தெளிவாகவும் உறுதியாகவும் கூற வேண்டும். அதன் மூலம் தமிழ்நாட்டில் விவசாயிகள் போராட்டம் நடத்தும் சூழல் ஏற்படுவதை தமிழக அரசு உடனடியாக தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். மூணாவது, நீ வைப்பா. எங்க அந்த பசங்க ஒருத்தனை காணா? அதிகரித்து வரும் ஆன்லைன் சூதாட்ட தற்கொலைகள் தமிழக அரசு அலட்சியம் காட்டாமல் தடை வாங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு அலட்சியம் காட்டாமல் தடை வாங்க வேண்டும். நாமக்கல் மாவட்டம் பதி நகரை சார்ந்த தனியார் வங்கி ஊழியர் பிரேம்ராஜ் என்பவரின் மனைவி மோகனப்பிரியா, அவரது இரு குழந்தைகள் என மொத்தம் 3 பேர் அவர்களின் வீட்டில் நேற்று முதல் நாள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் வீட்டில் கைப்பற்றப்பட்ட கடிதத்தில் பிரேமராஜ் கடந்த 10 நாட்களில் மட்டும் ஆன்லைன் சூதாட்டத்தில் ரூபாய் 50 லட்சத்தை இழந்து விட்டதாகவும் அதனால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேம்ராஜ் வீட்டில் இல்லாததால் மற்ற மூவரும் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் அவர் தப்பிச் சென்றிருக்கலாம் அல்லது மூவரையும் கொலை செய்துவிட்டு அவர் தப்பியிருக்கலாம் என்று காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. எப்படி இருந்தாலும் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு ஒரே குடும்பத்தில் 3 உயிர்கள் பலியாகி இருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் பவளத்தானூர் தமிழ்மணி, தாரமங்கலம் எம்ஜிஆர் காலனியைச் சேர்ந்த சிட்டிபாபு.